மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. அதனால தான் பார்க்குற எல்லாரும் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. பிருந்தா தான் வந்து பேசுகிறாங்க போல இருக்குது. எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்திருக்கோம் வாங்கன்னு சொன்னோன்னே, எந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை வீடு இருக்குது, ராமச்சந்திரன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், அவரை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்திருக்கோன்னொன்னே இந்த தகவலை வந்து வீராட்டை வந்து நீங்களே சொல்லிடுங்க. அம்மா பேசியிருக்காங்க, வீட்டில் வந்து இருக்காங்களாம், அதான் ராமச்சந்திரன் கிட்டே ஏதோ ஒன்று பேசுறதுக்காக வந்திருக்காங்களாம், அதனால தான் நம்மளை கூப்பிட்டாங்க. என்னது எதுவாக இருந்தாலும் அம்மா வந்து என்கிட்ட தானே சொல்லுவாங்க, வேணா லைனில் தான் இருக்காங்க, என்னம்மா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கியாமே, இனிமேட்டு எல்லாம் அப்படி தாண்டி, உனக்கெல்லாம் எந்த தகவலும் சொல்ல மாட்டேன், மாப்பிள்ளை மூலியமாக தான் தகவல் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே ஓகே சரிம்மா, எல்லாமே அவர் தானம்மா, இனிமேட்டு அவருக்கே ஃபோன் அடித்து சொல்லுன்னொன்னே அப்படியே சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீராவா இது, என்னது வீரா வந்து ஆளே மாறிட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி அப்பன்னு பார்த்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சிரிச்ச முகமாக வந்து பிருந்தா, முத்துலட்சுமி அப்புறம் வள்ளி 3 பேரும் வந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. சரி அங்கே ராகவன் கிட்டலாம் வந்து சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது, மாமா நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லோரும் போயிட்டு வரோன்னு சொன்னோன்னே பைக்கில் வந்து ஜோடியாக வந்து ஏறுறாங்க. ஏறினோன்னே அப்படியே கொஞ்சம் தூரத்தில் வந்ததுக்கப்புறம் பிரேக் அடித்து நிப்பாட்டிடுறாங்க நம்ம மாறன். சரி கடையிலேருந்து வெளில வந்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஆட்டோவில் போ, எனக்கு வெளியில் முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் நான் பார்க்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மாறன். என்னடா இப்படியே நான் பேசிக்கிட்டு இருக்க, வேற என்ன மற்றவங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக என் ஷோல்டர்லாம் கை வச்சுக்கிட்டு வந்த, ஓகே இங்கே தான் யார் இருக்கா, நீ மாட்டுங்க ஆட்டோவில் ஏறிப்போ, நான் வந்து வீட்டுக்கெலாம் வரல, என்ன பார்க்க யார் வரப்போகிறா, நீ சும்மா அவங்கக்கிட்ட வந்து பேசுவ, அவங்க ஏதாவது ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தையாக சொல்லுவாங்க, நம்ம 2 பேரோட ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு, இதை பார்த்தோன்னே நான் சிரிப்பேன், நான் ரூம்குள்ளே வந்தோன்னே நான் திட்டு வாங்கணும், இதெல்லாம் எனக்கு தேவையா, ஏய் ஒத்துமையாக தானே இங்கேருந்து வந்தோம், நீ தான் என்னை கொண்டு போய் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இறுக்கி வந்து பிடிச்சிக்கிறாங்க நம்ம மாறனை. உடனே வந்து அவர் வந்து கூச்சப்படுறாப்புல, ஏய் என்னடா ஒரு மாதிரியா வந்து இருக்க, யாரும் எந்த பொண்ணும் என் பைக்கில் உட்காந்து இந்த அளவுக்கு வந்து பக்கத்தில் உட்காந்தது இல்லையா, அதனால தான் கூச்சமாக இருக்குது, நாங்கள் ரொம்ப நம்பிட்டோம், சரி வண்டி எடு, இருந்தாலும் இவ நம்மளோட மனைவி தானே, இப்படி உட்கார்றதுக்கு இவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து இறங்குறாங்க. வீரா இறங்குமா வந்தாச்சுன்னு சொல்கிறாங்க. உடனே என் கையை பிடிச்சிக்க, என் கையை பிடிச்சிட்டு பக்கத்தில் வா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வீரா என்னடா அது கனவா நினைவா, ஓ உங்கள் அம்மா வந்திருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க தள்ளி தள்ளி போகிறீங்க, பக்கத்தில் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நெருக்கமாக வராங்க. இதை வந்து முத்துலட்சுமி வந்து பார்த்துட்றாங்க. பிருந்தாவும் சூப்பர் சூப்பர், இவங்க 2 பேரும் இவ்வளோ ராசி ஆகிட்டாங்களா, எல்லா புகழும் நம்ம வள்ளிக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே, ஏங்க இனிமேட்டு நான் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் சாப்பாடெலாம் வந்து சமைச்சு தரப்போகிறேங்கிற மாதிரி முத்துலட்சுமி காது பட கேட்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வீரா வந்து இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முத்துலட்சுமி வந்து, ஏ வாமா உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன்னு, ஆமாம் இல்லை நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை, எப்படி தெரியும், மாமா இருந்தாருன்னா எப்படி தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல பிருந்தா வந்து சொல்கிறாங்க.
உடனே மாமா செம்மையாக வந்து சாதிச்சிட்டிங்க போல இருக்கே, அக்காவோட மனசில் இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம பிருந்தா. உடனே வந்து வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க. தனியாக நான் வாங்குகிற அடி எனக்கு மட்டும்தானே தெரியும், நீங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறப்ப பொறாமப்படுற அளவுக்கு தான் இருக்கும். தனியாக வந்து நான் இருக்கும்போது தானே எல்லா கஷ்டமும் எனக்கு தானே தெரியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். நான் முதல்ல ராமச்சந்திரன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்னொன்னே ராமச்சந்திரன் வந்து பார்க்குறாங்க. என்னம்மா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க? நாங்கள் வந்து மறு விருந்து கொடுக்கலான் இருக்கோம். எத்தனை வாட்டி தாம்மா கொடுப்ப, எவ்வளோ தான் செலவு பண்ணுவேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அண்ணா யாருக்குன்னு நினச்சிங்க? நம்ம வீராக்கும் மாறனுக்காக தான் மறு விருந்துங்கிற மாதிரி சொல்கிறாங்க.